Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. விஜயும் காவேரியும் அவங்க பாட்டியை பற்றினா பார்த்துட்டு பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அவங்க பாட்டியுமே காவேரியை பார்த்ததும் இவ காவேரி யார், இவளால் தான் அங்கே விஜய் வந்து என்னை பிரிஞ்சு போனதே, இவளை ஃபஸ்ட்டு வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுறாங்க. உடனே எங்கள் விஜயுமே பார்த்துட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி இது காவேரி தான் பாட்டி, காவேரி என்ன பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் கேட்டதுமே அவங்க பாட்டி பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே நிற்க சொல்லாதே, எனக்கு இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா இவளை இவளை பார்க்கவே முடியல, ஃபஸ்ட்டு இவளை வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் அவங்க விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டியுமே அங்கே காவேரி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காங்க. விஜயுமே பற்றி விஜயுமே அங்கே காவேரியை கூட்டிக்கிட்டு வெளியவும் வந்துடுறாங்க. பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு கூட பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தாங்க, இப்போ ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒன்றுமே தெரியலையே. அங்கே நம்ம வர வழியில் ஒரு சாமியார் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு அப்போ புரியல. ஆனால் அவர் சொன்னதுக்கு அர்த்தம் இதாவாக கூட இருக்கலாம். ஆனால் பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சைக்காலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட நம்ம கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வரலாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்குறாங்க. காவேரி கேட்டதுமே ஏன் பாட் பாட்டி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக பேசினாலுமே என்கிட்ட பேசுவாங்க, ஆனால் நான் இங்கே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்துறதை பார்த்தா எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுருக்காங்க. உடனே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஆமாம் காவேரி, நானே பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாமல் தான் நான் சைலண்டாக நின்றுருக்கேன். அங்கே பா இது மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நைட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் கூட்டிகிட்டு வந்து நல்லா நல்லா தான் இருந்தாங்க அப்பா. ஆனால் இப்போ ஏன் இது மாதிரி பேசுகிறாங்க, அவங்க கண்ணுக்கு யாரோ தெரியுறாங்க அப்படி இப்படியெல்லாம் என்றாங்க, என்ன எனக்கு என்னன்னே புரியல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு குழ குழப்பமாகவே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. சாரதாவுமே எங்கள் வீட்டில் இங்கே விஜயும் காவேரியும் அவங்க தாத்தாவையும் பாட்டியும் பார்த்துட்டு வரதுக்கு போயிருக்காங்க. அவங்க எப்போ தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இங்கே அவங்களுக்கு வேறு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்க பார்த்துட்டு வரட்டும், நம்ம அவங்க வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா கங்கா மனசை புரிஞ்சிக்காம இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. கங்காவை பார்த்துட்டு சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கங்கா நீ குமரனை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஏன்னா குமரன் பார்த்தீங்கன்னா உனக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலைக்கு போயிருக்காரு. அவர் கூடிய சீக்கிரம் வந்துடுவார் வேலையை முடிச்சுட்டு. இங்கே ஒரு மாதம் தானே, ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுன்னா நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். நான் ஃபோன் பண்ணி பேசினேன், அங்கே எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பார்த்தீங்கன்னா சொன்னார். நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாத கங்கா, உன் உன் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் அங்கே போயிருக்காரு. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வந்துடுவார். உங்கள் அப்பாவும் குடும்பத்துக்காக எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்தார். ஆனால் அந்த பசுபதியால் ஏகப்பட்ட பிரச்சனை ஆகி இங்கே உங்கள் அப்பாவே பார்த்தீங்கன்னா இழந்துட்டு நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரிலாம் குமரன் உன்னை வந்து தனியாக விட்டுற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கா சாரதா சொல்கிறத கேட்டுட்டு அங்கே சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காவிரியும் விஜயும் எதுக்காக அங்கே பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் சாரதா பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி என்கிட்ட சொல்லிட்டு போனா, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவங்க பார்த்தீங்கன்னா என்கிட்ட எதுவுமே டீட்டெயிலாக சொல்லாமே அவங்க கிளம்பிட்டாங்க, நான் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே காவேரியுமே கிளம்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. சொன்னதுமே கங்காவுமே கேட்டதும் கங்கா பார்த்தீங்கன்னா எதுக்காக இது மாதிரி அவங்களுக்கு மாற்றி மாற்றி ஜுரம் வந்துக்கிட்டே இருக்குது, ஏன்னா விஜய் அந்த வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனாவுமே நிவின் அவங்க அம்மா சொன்னதை கேட்டதும் நி யமுனாக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாகவும் இருக்குது. இங்கே நிவின் பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சை கேட்டுட்டு நம்மளுக்கு டைவர்ஸ் கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருந்தாலுமே நிவின் அது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிவின் மேலே ரொம்பவே சந்தேகப்பட்டு பட்டு இங்கே நிவினை என்ன டைவர்ஸ் பண்ணிகிட்டே போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிடுறாங்க. நிவினுமே வந்து அம்மா நீ அந்த டைவர்ஸ் பற்றி என்கிட்ட எதுவுமே பேசாத, நான் உங்க எங்களுக்குள்ள சண்டையை நீ எதுவுமே பார்த்தீங்கன்னா பெருசாக்காத, ஏன்னா அவள் என்ன சந்தேகப்படுறா, ஆனால் என்ன புரிஞ்சுக்கிற நேரம் அவளுக்கு வரும், அப்போ வந்து அவள் என்கிட்ட பேசட்டும், அப்போ நான் எல்லாமே சந்தோஷமாக தான் இருப்பேன், இப்போயும் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஆனால் அவள் பேசுறது பிடிக்காம தான் இருக்கேன், ஆனால் அவளையே பிடிக்காம நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. நிவின் சொன்னதை கேட்டதும் இங்கே யமுனாவுக்கு பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம இப்படி நினச்சவரை நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா தப்பாகவும் நான் அவரை ஜட்ஜ் பண்ணிட்டேன், அவர் நினச்சது எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுத்திக்கிட்டே இருக்குது, அவரை நினச்சா நான் அவரை தப்பாக பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் நிவினுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வெளியில் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜயுமே அந்த சாமியாரை நம்ம மீட் பண்ணி பேசிட்டு வரலாம், அதுக்கான பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் நாங்கள் பாட்டிக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட சொல்லுவோம். காவேரி பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னங்க நம்ம அங்கே பூசாரியை நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டுமே இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். உடனே விஜயுமே சரி காவேரி நீ இங்கே இரு, நான் பாட்டிக்கிட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட போகிறாங்க. பாட்டிக்கிட்ட போனதும் விஜய் என்னை விட்டு போகாத விஜய், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நீ இல்லைன்னா நான் என்ன ஆகும்னே தெரியாது, நீ இல்லா இல்லை நீ இருந்தால் எனக்கு எதுவுமே தெரிய மாட்டுது, ஆனால் நீ இல்லைன்னா எங் என்னை யாரோ பார்த்தீங்கன்னா ஒரு என்னை அடிக்கிற மாதிரியே நாலஞ்சு பேர் என் கண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியுது விஜய், நீ என் கூட இரு விஜய், என்னை பிரிஞ்சு போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இங்கே கல்யாணி சொல்லுவோம். கல்யாணி சொன்னதை கேட்டதும் இங்கே விஜய் உங்க தாத்தா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாணிக்கு என்னதான் ஆச்சோ தெரியலையே, நைட்டு தான் நல்லா இருந்தா, விஜய் கூட பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் எடுத்துகிட்டு வந்து விட்டாங்க, அப்போ கூட நல்லா தான் இருந்தா, இப்போ இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, இவன் நடிக்கிறாளா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சந்தேகமாகவும் இருக்குது இங்கே விஜய் உங்க தாத்தா கிட்டையுமே. தாத்தாக்கு சந்தேகம் இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இதை வந்து கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உங்க தாத்தாக்குமே பார்த்தீங்கன்னா மனசுலேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜயுமே பார்த்தீங்கன்னா பாட்டி நீ இங்கே இரு, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு இங்கே தான் நான் வருவேன், உங்கள் கூ உங்கள் பக்கத்துலேயே உங்கள் கூடவே தான் நான் இருப்பேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜய் கிளம்புனதுமே இங்கே அவங்க பாட்டியுமே என்னை விட்டு போயிடாத விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறாங்க. பாட்டி நான் கூடி சீக்கிரம் வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை தான் இருக்குது, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜய் கிளம்பவும் உடனே காவேரியுமே சரி விஜய் நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. உடனே அந்த பூசாரியுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. பார்த்து சாமி இங்கே எங்கள் பாட்டி என்னன்னே தெரியல, அவங்களுக்கு அவங்க பாட்டுக்கு ஏதோ பேசுகிறாங்க, நாலு பேர் நிற்கிற மாதிரி தெரியுது, சாமி வர மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னை கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. சாமி அது என்ன ப்ராப்ளம் சாமி, அவங்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட கேட்கவும் உடனே அந்த சாமியுமே சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஆயுசு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் சொன்னதுமே இந்த காவேரியும் விஜயும் கேட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் ஆகுறாங்க. சாமி அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னா நாங்கள் என்ன பண்ணணும், அவங்க தான் என் உலகமே, அவங்கள நான் எப்படி பத்திரமா பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன், அதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லையா சாமி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. விஜய் கேட்டதுமே அங்கே சாமியாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கு குலதெய்வ கோயிலில் நூற்றி எட்டு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே சாமிக்கு பூஜை பண்ணணும், அது நீங்கள் உக்காராம கரெக்டாக பண்ணி முடிச்சிங்கன்னா தான் உங்கள் உங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா சரியாகி வருவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரே பரிகாரம் தான் இருக்குது, நீங்கள் இதை கரெக்டாக முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பாட்டிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாருமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இப்போ சாமியார் சொன்னதை கேட்டதும் விஜயுமே அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன், பாட்டிக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன், நான் பாட்டியை நான் காப்பாற்றணும்னா நான் இது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லவும் காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் இதை பண்ணி முடிப்பீங்களா, உங்களுக்காக நான் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பேசினுக்கிட்ட காவேரி, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை இது இது ஆரோக்கியமாக இருக்கணும், நீ இந்த மாதிரி டைமில் குடத்துறப்போ நீ தண்ணியை தூக்கிட்டு போனோன்னா உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை எதனா ப்ராப்ளம் ஆகிடும், நீ சைலண்ட்டாக பேசாமல் இரு, நான் அந்த வேண்டுதலை நான் பாட்டிக்காக நான் முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கா விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜய் கிளம்புனதும் காவேரியுமே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு எதனால இது மாதிரிலாம் ஆச்சுன்னே எனக்கு கொஞ்சம் கூட புரியல, பாட்டியை இது மாதிரி புதுசாக பண்ணுறாங்க, நான் இங்கே இல்லாதனால அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, நாம் இங்கே இருந்துக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காவேரியுமே பார்த்தீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே போயிட்டுறாங்க. உடனே அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி பேசுகிறாங்க. பாட்டி இப்போ நார்மலாக இருக்கா, உங்களுக்கு சுயநினைவாக இருக்கா, நான் வந்து இருக்கிறது தெரியுதா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே அவங்க பாட்டியுமே இப்போ எனக்கு நல்லா இருக்குது, நீ என் கூடயே இரு, எனக்கு நீ கூட இருந்தனா நான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு அது மாதிரி நீ கூட இருந்தனா எனக்கு எதுவுமே தெரியல, நீ எனக்காக நீ எதுவுமே பண்ண வேணாம், ஆனால் நீ என் கூடயே இருந்தனா எனக்கு அதுவே போதும் விஜய், விஜய் நான் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், நான் உனக்கு எதனா குறை வச்சேனா, உன்னை எதனா நான் தப்பு உன் உனக்கு எதனா நான் தப்பு பண்ணிட்டேனா விஜய், அதனால தான் நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா, என்னை ஏன் இது மாதிரி நீ தனியாக விட்டுட்டு போயிட்ட, இப்போ உங்கள் தாத்தா கூட எனக்கு கூட இருக்கிறாரு, ஆனால் நீ இல்லாமல் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விஜய் கிட்ட சொல்லுவோம். விஜயுமே பார்த்தீங்கன்னா பாட்டி நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க பாட்டி, இதெல்லாம் ரெக்கவர் ஆகிடும், நீங்கள் இது பேசாமல் சைலண்டாக ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்காக நான் ஒரு பரிகாரம் பண்ணணும், நான் அதை முடிச்சேன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாயிடும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் சொல்லிவிடுறாரு. விஜய் சொன்னதுமே அவங்க பாட்டியுமே இப்போ நீ எதுவுமே அதெல்லாம் பண்ண வேணாம் விஜய், நீ என் கூட இரு, அதுவே எனக்கு போதும், எனக்கு அதுவே சரியாயிடும், நீ எதுவுமே பார்த்தீங்கன்னா நீ எங்கேயுமே போகாத விஜய், நீ என்னை விட்டு போனேன்னா நான் உன் கூட பேசவே மாட்டேன் விஜய், நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாமல் தெரியாத அளவுக்கு எனக்கு மறக்குது விஜய், என்ன என் கண்ணுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியுறாங்க, வா வான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுறாங்க, எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது விஜய், என் கூட இரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே கொதிக்கவும் ராதா பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கம்மா, நீங்கள் எதனால இது மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக அவங்க ராதா கேட்குறாங்க. ராதா கேட்டதுமே கல்யாணி நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் உங்க பயங்கர அதிர்ச்சியாகவும் உங்கள் ராதாவும் அவங்க தாத்தா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி உங்களுக்கு இதெல்லாம் ரெக்கவர் ஆகணும்னா நான் அந்த வேண்டுதலை முடிச்சே ஆகணும், நான் சாமி கிட்ட போயிட்டு உங்களுக்கான வேண்டுதலை முடிச்சுட்டு நான் பிரசாதம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜய் கிளம்புனதும் இந்த தா பாட்டியை பார்த்ததும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆன விஜயுமே என்னை சின்ன வயசுலேருந்து சந்தோஷமாக வளர்த்தாங்க, ஆனால் இப்போ சின்ன குழந்தை மாதிரியே என்கிட்ட பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் இவங்களை விட்டுட்டு வேற நான் தனியாக போகவும் முடியாது, இவங்களை நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே பார்த்தீங்கன்னா பாட்டி நினச்சிக்கிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஜய் சொன்னதை கேட்டதும் காவேரிக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டி இது மாதிரி ஆனதுக்கு காரணம் இதில் நானும் ஒருத்தி ஆகிட்டேன், அங்கே பசுபதியால் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தாங்க பாட்டி நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க போல். அதை நினச்சி தான் பாட்டிக்கு இது மாதிரி ஆயிருக்கணும், உங்களுக்கெல்லாம் இது இவங்களுக்கெல்லாம் காரணமானவே நானும் தான், நான் உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் இப்போ என் ஃபேமிலியோட சந்தோஷத்தவே நான் கெடுத்துட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னதும் விஜயுமே காவேரி நீ இதுக்கு இதுக்கெல்லாம் போயிட்டு நீ உன்னை சொல்லிக்கிட்டு இருக்கியா, இப்போ என்ன பண்ணி பண்ணணுமோ அதை தான் பண்ணணும், உன்னால் எந்த பிரச்சனையும் வரலை, ஆனால் இது ஆண்டவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் அவங்க தாத்தாவுமே தாத்தா என்னாச்சு நைட்டெல்லாம் இதே மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருந்தாங்களா, எதனால இது மாதிரி பா பாட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னெல்லாம் இது மாதிரிலாம் ஆனதே இல்லையே, எதனால இது இப்படி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட கேட்குறாங்க. தாத்தாவுமே எனக்கு என்ன தெரியும் விஜய், அவள் இது மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருக்குது, எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல, அவளாக பண்ணுறாளா இல்லை என்னன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல, அவளை பார்த்தா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது, அதனால தான் நான் கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லவும் விஜயுமே பார்த்தீங்கன்னா தாத்தா நாங்கள் கோயிலில் கொஞ்சம் வேண்டுதல் இருக்குது, நான் பாட்டிக்காக அதை முடிச்சுன்னா பாட்டி ஆல்ரைட் எல்லாமே ஓகே ஆகிடுவாங்க. நான் அந்த வேண்டுதலை காவேரியும் நானும் போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. விஜய் கிளம்புனதுமே அவங்க தாத்தாவுமே அவங்க பாட்டியை பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணியை இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது மாதிரி பண்ணுற ஆளே இல்லையே, எதனால இது மாதிரிலாம் இருக்கும், கல்யாணிக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அவங்க தாத்தாவுமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நிவினுமே எங்கள் குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பார்க்குறாங்க. குமரன் வந்து பிக் பண்ணாதனால விஜய் கால் பண்ணுறாங்க. எங்கே விஜய் ஃபோன் காலை கூட காணோம், என்ன ரொம்பவே பிஸியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாங்க. நிவின் கேட்டதுமே விஜயுமே அங்கே இல்லை நிவின், நான் அங்கே கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், பாட்டிக்கு வேறு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் இருந்தாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு வரதுக்கு எனக்கு நேரம் கரெக்டாக இருந்துச்சு. நான் நேற்று நைட்டு கூட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். ஏன்னா பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அங்கே செக்கப்புக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு நான் பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின், நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா உனக்கு கால் பண்ணாமல் இருக்க மாட்டேன். அதே மாதிரி நான் கால் பண்ணலனாலுமே நான் நேர்லேயே வந்து மீட் பண்ணுவேன். நாங்கள் இப்போ பாட்டிக்காக தான் அங்கே கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரையும் வந்திருக்கேன், அந்த வேலையை முடிச்சுட்டு கால் பண்ணுறேன் நிவின், நீ என்ன நீ கொஞ்சம் ஒர்க்கு ஒர்க்கு இருக்குது, நான் அப்புறம் கால் பண்ணுறேன் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. விஜய் கட் பண்ணதுமே நிவின்மே எதை யோசிக்கிறாங்க, என்னதான் ஆச்சு விஜய்க்கு, விஜய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாகவும் பேசுகிறாரு, எதனா பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ யோசிக்கிறாங்க, இல்லை எதனா பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லாமலாம் இருக்க மாட்டார், எதனா இம்பார்ட்டண்டாக ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே நினச்சிட்டு அங்கே சைலண்ட் ஆகிடுறாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் உக்காந்துக்கிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே அவங்க பார்த்தீங்கன்னா மண்டே குழப்பிக்கிட்டே உக்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கங்கா பார்த்தீங்கன்னா எப்பவுமே சும்மா சும்மா யோசிச்சுக்கிட்டே எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போவாங்க. ஆனால் கங்காவை பற்றி சொல்லவா வேணும், அவங்க பாட்டுக்கு ஏதோ மைண்டில் நினச்சிக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. சாரதாமே ரொம்ப பார்த்தீங்கன்னா காலும் தலையும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா அம்மா உங்களுக்கு ரொம்பவே கால் வலிக்குதா, நான் அமுத்தி விட்டுட்டோமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே கேட்குறாங்க. கங்கா கேட்டதுமே சாரதாவுமே இல்லை கங்கா எனக்கு வேணாம், நான் இங்கே கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்தேன்னா எனக்கு ஓகே ஆகிடும். ஏன்னா நேற்று ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீவராக இருந்துச்சு எனக்கு, இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது, இப்போ எனக்கு ஓகே தான், நான் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் எனக்கு எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆகிடுச்சு. நான் சாமிக்கு வேண்டுதல் பண்ணேன், ஆனால் அந்த சாமி என்னை கைவிடலை. சாமியோட அருளாக தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உனக்கும் சரி காவேரிக்கும் சரி ரெண்டு பேருக்கும் குழந்தையுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க அங்கே அப்படின்னு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட சாரதா சொல்லிடுறாங்க. சாரதா சொன்னதுமே அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் காவேரிக்காக நீங்கள் அது மாதிரிலாம் வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க, ஆனால் எனக்குன்னு யோ யோசிச்சு நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, நான் உங்களை நினச்சி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பேன், ஆனால் நீங்கள் என்னை நினச்சி அந்த அது மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் எதனா பண்ணியிருப்பீங்களா, நான் கூட ரிலேஷனில் கல்யாணம் பண்ணால் எதனா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நினைக்காம காவேரிக்கு மட்டும் நீங்கள் அது மாதிரி பரிகாரத்தை நீங்கள் பண்ணுற போது எனக்கு பார்த்தா எனக்கு எவ்வளோ என்ன இது எவ்வளோ வலிக்கும் எனக்கு மனசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. கங்கா கேட்டதுமே சாரதா கங்கா, நீ அது மாதிரிலாம் நினச்சிக்காத கங்கா, நான் உனக்கும் சேர்த்து தான் அது மாதிரிலாம் பண்ணேன். ஆனால் நான் உனக்கு வெளியில் மட்டும் தான் சொல்லலை, ஆனால் மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் குழந்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வளரணும், நான் நல்லா நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிட்டு தான் அந்த வேண்டுதலே பார்த்தீங்கன்னா நிறைவேற்றினேன். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக நான் ஒத்துமையாக தான் இருந்தீங்க. அதே மாதிரி நீங்கள் கடைசி வரையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். கங்கா, நீ எதுவுமே தப்பாக நினச்சிக்கின்னு நீ அது மாதிரிலாம் பண்ணாத. காவேரியுமே பார்த்தீங்கன்னா உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பா. கங்காக்கா எவ்வளோ கஷ்டப்படும், உங்கள் குமரன் மாமா வெளியில் போயிட்டு இருந்தால கங்காக்கா கிட்ட நீங்கள் எதுவுமே பற்றி நான் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி என்கிட்ட சொல்லிட்டே தான் இருப்பா. நீ தான் காவேரியை பற்றி நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோபமாகவும் திட்டிக்கிட்டு இருக்க. ஆனால் காவேரி உன்னை பற்றி ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக தான் என்கிட்டலாம் சொல்லியிருக்கா. காவேரி வந்து உங்ககிட்ட எதுவுமே பார்த்தீங்கன்னா சண்டையும் போடாதீங்க, நீ இது கா கங்காக்கா எதனா ரொம்பவே கோபமாக பேசினாலுமே நீங்கள் சைலண்ட் ஆகிடுமா, ஏன்னா கங்காக்கா ஏதோ மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காக்கா இதெல்லாம் புரியாமல் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அக்கா இது மாதிரிலாம் பேசுனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொன்னான். ஆனால் நீ தான் அங்கே காவேரியை புரிஞ்சிக்காமல் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க க கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சாரதா சொன்னதுமே கங்கா பார்த்தீங்கன்னா, அம்மா இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமா காவேரியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட நான் இது மாதிரிலாம் பேசியிருக்கேன். ஆனால் காவேரியை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா மனசார அவள் நல்லா இருக்கணும் தான் நினச்சிருக்கமா, அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒருபோதும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம். அங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.